Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனம். Isaiah chapter 43 verse 19. நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். I will make a way in the wilderness and rivers in the desert. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு இதுக்கு மேல வழியே இல்லை, அவ்வளவுதான், எங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாம அவ்வளவுதான், நம்முடைய குடும்பம் இத்தோட முடிஞ்சுது, நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே தான் இனி போக போகுதுன்னு நினைச்சு நீங்க ஏதோ ஒரு சோகத்தோட இன்னைக்கு இருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். வழியே இல்லாத சூழ்நிலைகளை அவர் வழியை உண்டாக்குகிற தேவன். உங்க வாழ்க்கையில நீங்க படிப்படியா படிப்படியா முன்னேறதுக்கு அவர் உங்களுக்கு வழியை ஏற்படுத்தி தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதனால வழியே இல்லை, எந்த ஒரு வேயுமே இல்லை நினைச்சு நீங்க சோர்ந்து போகாதீங்க. இயேசு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறும். அவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு தந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷமாக உங்களை வழி நடத்துவார். நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, இந்த நல்ல பிள்ளைங்க எந்த ஒரு வேயுமே இல்லை, அவ்வளவுதான், என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவே, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நீங்க பேசுங்க. ஆண்டவரே, நீங்க வழியை ஏற்படுத்தி தருவேன் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீங்க தகப்பனே இயேசப்பா பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களுக்கு ஒரு அழகான பாதையை வைத்திருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.